அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஒரு பெரிய ரகசியம், ஜோதிடரா சாஸ்திரத்திலே ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் வந்து குரு நீசமாகக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு மறையக்கூடாது. இது ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுதுன்னா, இவங்க ஜாதகத்தை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுது. ஜோதிடர்களுக்கு ஆப்பு வைக்கிறவங்க யார் தெரியுமா? இந்த லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு மறைந்திருக்கிறவர்களும் குரு நீசமானவர்களும் தான் ஜோதிடர்களை வீழ்த்தக்கூடிய சக்தி அவர்களிடம் இருக்கு. இது என்னுடைய இருபத்தி ஆறு வருஷ அனுபவத்தில் நான் சொல்கிறேன். எந்த ஒரு மனிதனும் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு மறைந்திருக்கிறவர்களுக்கு ஜாதகம் பார்க்கலாமா? பாருங்கள், ஆனால் காசு வாங்காதீங்க. இது உங்களுக்கு மனசுக்கு ஒப்புமா, நடைமுறைக்கு சாத்தியமாகுமா அப்படிங்கிறத பாருங்கள். அப்போ என்ன சொன்னான்னு வந்து சாஸ்திரத்தில் என்ன சொல்லுது தெரியுமா? மகரத்தில் குரு இருக்க அவன் அவனிடம் அவரிடம் காசு வாங்கக்கூடாது. அந்த கர்மா அனைத்தும் அப்படியே நம்மளை வந்து சேர்ந்துடும். இது முதல் தரமான கர்மா. அப்போ வந்து என்ன சொன்னால், இப்போ எல்லா மனிதர்களும் என்ன செய்வாங்கன்னா வந்து இப்போ ஜோதிடர் என்று சொன்னால் அவர்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஐயா பாருங்க ஐயா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்தோன்னே என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுடைய சொல் இது இது எப்படி நடக்கும் அப்படின்னா, அவர் கர்மாவை சரி பண்ண அவருக்கு தெரியாது. நம்ம ஜாதகத்தில் குரு நேசமாக இருக்கா ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்குது அப்படின்னா அவருக்கு தெரியாது. அவருக்கு பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆவல் தான் இருக்கும். உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெரியும். அதாவது வந்து இனிமே தெரிஞ்சுக்கிடுங்க, தெரிஞ்சிருக்கிறவங்க இனிமேல் உஷாராகிறதுக்கு இதுக்கு ஒரு முடிவுரை சொல்லிடுறேன். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா அவர் ஜாதகம் பார்க்க வருவார். வருவார்னா அவருக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும். அன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வறுமை இருக்கும். அவருக்கு இக்கட்டான சூழ்நிலை, உங்களுக்கு வறுமை இருக்கும். அன்னைக்கு காசு காசு இருக்காது. எவனாச்சும் ஒருத்தனை வருவானா ஆட்டையை போடலான்னு பார்த்தா எவனும் மாட்ட மாட்டேக்கானே அப்படின்னு தான் ஜோதிடருடைய உண்மையான நிலைமை. இப்போ எல்லாருக்கும் ஜோதிடர் வந்து தப்பிக்கணும், இதற்கு தான் இப்போ வழி. குரு நேசமாக அவங்க அவங்களுடைய கர்மா ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சவன் பூரா வந்து அறிவாளி கணக்காக தான் பேசுவான். ஆமாம், மூளை வந்து அவங்களுக்கு ஜாஸ்தி, குறைஞ்ச மூளை இல்லை, நிறையா வந்து கிலோ கணக்கில் மூளையை வச்சுட்டானுங்க. வச்சவன் வந்து என்ன சொன்னான்னா உங்கள்கிட்ட வந்து கொஸ்டினாக கேட்டுக்கிட்டே இருப்பான்.
அப்போ அது அவனுடைய விதி. இப்போ இந்த ஜோதிடருடைய உண்மையான சொரூபம் என்னென்னா, ஒருத்தர் வந்து குரு நீசமானவரோ ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவரோ அவருக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஜோதிடர் தேடி வருவார். என்ன காரணம்னா, அவன் ஜாதகத்தில் இருக்கிற குரு எவன் எவன் யாராவது ஒரு குரு தீர்வு சொல்லி அவன்கிட்ட பத்து ரூபா வாங்கியாச்சுன்னு இவனை போய் பிடிச்சி மாட்டணும் அப்படி. அதாவது வந்து குருவை குரு நீசமானவனுடைய கர்மாவை குரு தீர்த்து விட்டான்னா அவனை போய் வந்து என்ன சொன்னான்னா பிடிச்சு வந்து இல்லாத அலம்பலெல்லாம் பண்ணி நிம்மதி இல்லாமாக்கி அவன் குடும்பத்தை வந்து தூரப்போட வேண்டிய அளவுக்கு வந்து என்ன சொல்றான்னா செய்யக்கூடியது இந்த குரு நேசம். ஆனால் எவ்வளோ வேணாலும் காசு கொடுப்பான், எவ்வளோ வேணாலும் காசு கொடுப்பான். அப்போ எவ்வளோ வேணாலும் காசு கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது நமக்கு என்ன சொல்லலாம்னா, நம்மளிடம் வந்து அவர் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வருவார். அதற்குண்டான சொல்யூஷனை நீங்கள் சொன்னால் அவருக்கு சரியாக போயிடும், உறுதியாக சரியாக போயிடும். அப்படியே அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். இது கர்மா பாசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்மா பாசிங் வந்து கர்மா பாசிங்னா ஒருத்தருடைய கர்மா எதற் எதற்காக நம்மளை வந்து அட்டாக் பண்ணுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. எங் எந்த ஆதிபத்தியம் உடையதுன்னா, குரு நீசமான ஜாதகமும் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்த ஜாதகமும் அவங்களுடைய கர்மா அவங்களை இம்மிடியட்டாக பாஸ் பண்ணிடும். அப்போ இதற்கு என்ன தீர்வு? ஜோதிடர்கள் பூரா வந்து என்ன சொன்னால் ஒரே மொழியாக மொழிப்பாங்க. அவன்கிட்ட காசு வாங்கியாச்சு, அவன்கிட்ட காசு வாங்கினதுலேருந்து உனக்கு தொழில் ஓடாது, அவ்வளோதான், வேற ஒன்றும் செய்யாது, தொழில் ஓடாது. ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு பதினஞ்சோ இருபதோ நம்ம வாங்கியிருக்கலாம், நம்முடைய சூழ்நிலைக்கு தக்கன. ஐநூறுரூவா வாங்குகிற ஜோசியர் இருக்கார், ஆயிரரூவா வாங்குகிற ஜோசியர் இருக்கார், பத்தாயிரம் வாங்கியிருக்கா, ஐம்பதாயிரம், அது அவன் தலையெழுத்து. ஒரு சில பேர் யூடியூப் சேனலில் சொல்லுவாங்க, அவர் முப்பதாயிரம் கேட்காரு, முப்பதாயிரம் கேட்டால் அவர் கேட்காரு, உனக்கு என்ன கொடுக்கணும்னா கொடு, கொடுக்காட்ட போ. இதை போய் அவர் முப்பதாயிரம் உனக்கு ஒன்றுமே கேட்காம எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கணும்னா நீ அவ்வளோ யோகமாக பிறந்திருந்தேன்னு என்ன மயத்துக்கு வந்தேன்னு சொன்னால் ஜோசிட்டு போகிற? உண்மை தானே. அவன்கிட்ட போய்கிட்டுறது போயிட்டு வந்தேன்னு சொன்னால் அவன் சரி பண்ணுறதுக்கு இவ்வளோ கேட்கானோன்னா ஐயோ இவ்வளோ கேட்க, நீ போனதுனால தான் அவன் கேட்டான், இல்லை அவன் வீட்டுக்கு வந்தானா. அதனால் இப்படி ஒரு குரூப் இருக்குது, காசு கேட்காங்க காசு கேட்காங்க அப்படின்னு. ரைட்டு, ஜோதிடர்கள் காசு கேட்க கேட்கறது தவறுன்னு சொல்கிற நீங்கள் ஏன் நீங்களே எல்லாத்தையும் சரி பண்ண வேண்டியது தானே? யார் வந்து உங்களுக்கு ஏன் முடியை நீங்களே வெட்டிக்கிட வேண்டியது? சவரம் மட்டும் நீங்கள் பண்ணுறீங்க, சவரத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டுறீங்க ஐயா. முடியை நீங்கள் எதுக்கு வே மருத்துவம் கடையில் போய் வெட்டுறீங்க? அப்போ அது இந்த சவரம் பண்ணுறது முன்னாடி வச்சு இழுத்துருவீங்க, பின்னாடி உங்களால் வெட்ட முடியாது. அப்போ வெட்ட வேண்டிய வந்து அதை வெட்ட வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் போகிறீங்க. இன்றைக்கி அவங்க என்ன செஞ்சிட்டாங்க தெரியுமா? ஒரு சங்கம் வச்சுருக்கான், முடி வெட்டுறதுக்கு இரநூத்தம்பது ரூபா தான், சவரம் பண்ணுறதுக்கு நூற்றம்பது ரூபா தான் அப்படின்ட்டு இன்றைக்கி அவங்க வச்சுட்டாங்க. அப்போ ஜோதிடர்களை குறை சொல்லுகின்ற ஒரு கூட்டம் இன்னமும் இருக்கிறது. அதை குறை சொல்லாதீங்க. என்னை என்னை பொறுத்தவரை அதான் சொல்லுவேன், ஜோதிடர்களை குறை சொல்லாதீர்கள். அவர்கள் வந்து அவருடைய கர்ம வினைக்காக அந்த பட்டயத்தை தூக்கிட்டு அவனுடைய பிறப்பு அதை வந்து செஞ்சிட்ருக்கான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, முடிந்தால் நேசமான குரு ஜாதகத்தில் இருந்து அவன் வந்து உங்கள்கிட்ட ஒரு விவரம் கேட்க வந்தான்னா நீங்கள் அது ஒரு பலன் சொல்லிவிட்டு காசு வாங்க அனுப்பிடுங்க. அது உங்களுடைய நம்பர் ஒன் பெர்ஃபெக்டான தன்மை. சார் நான் எப்படி சார் அப்படி முடியும், எனக்கு நான் வழி சொன்னால் ஏதோ எனக்கு பொழப்புக்கு ஓடணும் இல்லைன்னா காசு வாங்கும், நல்லா நிறையாவே வாங்கிக்கிடுங்க, ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் கிடையாது. உலகத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா, அவன் அரசியல்வாதிகள் வந்து என்ன சொல்கிறான்னா ஐம்பதாயிரம் கோடி நூறாயிரம் கோடின்னு அடித்து வச்சுட்டு இருக்கான். அவனை போய் எவனும் கேட்குறதே கிடையாது. நாம் நினச்சா ஒரு செகண்டில் வந்து அஞ்சு வருஷத்தில் ஒருத்தனை வரவிடாம ஆக்கலாம். என்ன எப்படின்னு தெரியுமா? நல்லவனுக்கு மட்டும் ஓட்டு போடுவோம், நமக்கு தேவையில்லை, அவன் கொடுக்குற ஐநூறு ஆயிரத்துக்கு தானே நம்ம வந்து ஏமாறுறோம். நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் யங் சேப் வரட்டும், சூப்பர் மேன் வரட்டும், க லஞ்ச லாவணியம் இல்லாதவன் ஒருத்தன் வரட்டும், நம்மளால் மாற்ற முடியும். நம்ம என்ன சொல்கிறான்னா, மதுவு மதுவுக்கு அடிமையானதுனால், பிரியாணிக்கு அடிமையானதுனால அவன் வந்து இன்னமும் தினவாகவே இருக்கான். ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா அவனை வெளுத்திடலான்னு போடா அப்படிங்கிற ஒரு அவன் சம்பாத்தியம் பண்ணி வச்சுருக்கான். நம்ம வந்து ரெண்டு அஞ்சு ஓட்டு இருந்தால் பத்தாயிரரூவா அரை மணி நேரம் கொண்டு போய் கொடுத்துட்டு போகிறான். நீங்கள் அதை வாங்கிட்டு என்ன சொல்கிறேன்னா வந்து, ஏன்னா நீங்கள் வாழ்க்கையில் பத்தாயிரரூவா பார்க்கவே இல்லையா? ஒரு செகண்டில் மாற்றுறதுக்கு உண்டான வலிமை நம்மளுடைய இந்த பெரு விரலில் இருக்குது. இந்த விரலில் வச்சு நம்ம அனு அமுக்கிறதுல வச்சுருக்குது. அதை நீங்கள் என்னைக்கு பயன்படுத்துகிறீர்களோ அன்னைக்கு இந்த நாடு உருப்பட்டுரும். அவன் வந்த பிறகு அவன் அதை செய்யலை இதை செய்யலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவன் கேட்கவே மாட்டான். உன்கிட்ட காசு வாங்க மாட்டான். எங்களுக்கு விருப்பப்படுறவனுக்கு ஓட்டு போடுவோம், போடு, நல்லவனை வரவை. ஒரு பத்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் வந்து என்ன சொல்கிறான்னா லஞ்ச லாவண்யம் இல்லாமல் ஆட்சி நடந்தது என்று சொன்னால் மக்கள் திருந்திடுவாங்க. கொடுக்கக்கூடாது, லஞ்சம் கொடுக்கக்கூடாது. அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவன் எதுக்காக வேலைக்கு வந்தான்? மக்களுக்கு சேவை செய்வதற்காக தானே வந்தான். அதை நம்ம தான் திருந்த மாட்டேங்கும். அவங்கள திருத்தணும்னா பத்து நிமிஷத்தில் திருத்திடலாம், ஒன்றுமே பிரச்சனைலாம் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, மகரத்தில் குரு இருந்து ஒருத்தரிடம் ஜாதகம் பார்க்க வந்தால் அவரிடம் காசு வாங்கக்கூடாது, வாங்காதீங்க. இல்லைன்னா என்ன செய்யுங்க வந்து என்ன சொல்கிறோன்னா, அவரை ஒரு ஐயாயிரரூவா கொடுக்குறா, அதற்கு வெள்ளிக்காசு வாங்கி கொடுக்க சொல்லிடுங்க. அது வெள்ளிக்காசு வச்சு நீங்கள் என்ன செய்வீங்க? தங்கம் அதை வீட்டில் வந்து வீட்டம்மாவுக்கு என்ன சொல்கிறாங்க, சங்கிலியாக செஞ்சுருவோம். அதுவும் முடியாது. காசு வாங்கிக்கிடுங்க, வாங்க வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் அந்த காசு வாங்கி மூணு நாளைக்குள்ள எங்காவது யானை இருக்கிறதா? யானை, அந்த யானைக்கு இருபத்தோரு நாட்டு வாழைப்பழம் வாங்கி கொடுத்தான். எத்தனை க குரு நீசமான வேணாலும் வரட்டும், அவன்கிட்ட கூட கொஞ்சமே காசு வாங்க. ஆனால் யானை பாகனுக்கும் யானைக்கும் யானைக்கு இருபத்தோரு நாட்டு வாழைப்பழம் அல்லது ஒரு தாறு நாட்டு வாழைப்பழம் வாங்கி கொடுத்துடணும். யானை பாகனுக்கு ஐநூற்றி ஓரு ரூபா கொடுத்தாச்சுன்னா குரு நீசமானவனுக்கு நாம் பரிகாரம் பார்த்தாலும் ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. ஏன்னா இதுக்கு தீர்வு அதுதான். அப்போ அது இன்றைக்கி இருக்கிற ஜாதகத்தில் ஒரு அறுபது பெர்சன்ட் ஜாதகம், நேற்று ஒரு ஜாதகம் பார்க்குறேன், ஆறில் குரு மறைஞ்சு போயிட்டார் மறைஞ்சு போயிட்டார் மறைஞ்சு போயிட்டாருன்னு அவர்களுக்கு தெரியாது. அவங்க பணக்காரங்க பணக்காரங்க. ஆனால் வந்து அந்த குரு நீசமான இடத்தில் வந்து என்ன புத்திர சோகம் இருக்கும். பிள்ளை சொன்னோடைய கேள்வி, பிள்ளைகளுக்கு பிறக்கிற குழந்தைகள் வந்து ஊனமாக இருக்கும். அப்பா வந்து குடும்பத்தை கவனிக்காத அப்பாவாகும், தாத்தா வீட்டில் வளர்றதா இருக்குது. இதெல்லாம் கர்மாவை எவ்வளோ எடுத்து சொன்னாலும் அவன் என்ன செய்வான் தெரியுமா? ஜோசியாரம் துட்டு கேட்டினா மட்டும் என்ன சொன்னாலும் பேசாமல் உட்காந்துருப்பான். காரணம் என்ன சொல்கிறான்னா வந்து இவனுடைய கர்மாவை சரி பண்ணுறதுக்கு ஒரு வழி சொல்கிறான், இதை வச்சு செய்ய சரியாக போகும்னு சொல்லுவதற்கு ஒரு திறமையான ஒரு ஆள் சொல்கிறானேன்னு கேட்கல மாட்டான். ஆனால் இப்போ இந்த காலத்தில் இப்போ ஒரு இப்போ நான் பார்த்த அளவில் நிறையா பேர் சொன்னதை கேட்க ஆரம்பிச்சிட்டான். எனக்கு பொறுத்தவரை என்னுடைய கஸ்டமர் சொன்னதை கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஆமாம், பிராமணர்கள் கூட வந்து என்ன சொல்கிறான்னா, சொல்லுங்கள் சார் நாங்கள் செஞ்சிடறோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டோம். என்ன காரணம்னா திக்கு தெரியாமல் போயிடுச்சு. திக்கு தெரியாமல் போன பிறகு என்ன சொன்னால், வழி சொல்கிறதற்கு ஒரு ஒரு விழிப்புணர்ச்சி வரும்போது என்ன சொன்னால் சுதாரிக்கான், ஆமாம் ஜெயிச்சிருவோம், நம்ம காசு போனாலும் போகுது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டான். அதனால் தயவு செய்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாரும் குரு நீசமானவர்களுக்கு பரிகாரம் தாய தாராளமாக பாருங்கள். இதற்கு தீர்வு இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. ஒரே ஒரு நபர் என்கிட்ட வந்து நான் அந்த குரு சார்ந்த விஷயத்தை பேசும்போது, இந்த மாதிரி நான் ஒருத்தர்கிட்ட வந்து இவ்வளோ காசு வாங்கிட்டேன், நல்லாவும் சாப்பிட்டுட்டேன், தப்பிக்கிறதுக்கு வழி சொல்லுங்கள் சாமி அப்படின்னாரு. அவருக்கு இந்த பரிகாரத்தை சொன்னேன். நல்ல வேலை சார், தப்பிச்சார் சார் அப்படின்ட்டு அவர் அந்த பரிகாரத்தை செஞ்சிட்டார். அதே மாதிரி குரு நீசமானவர்களுக்கு நீங்கள் பரிகாரம் பார்க்கும்போது ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு மறைந்திருக்கிறவர்களுக்கு பரிகாரம் பார்க்கும்போது நீங்கள் சாதாரணமாக ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஜோசியம் சொன்னாலும் ஒரு கோயிலுக்கு போய் இதை செய்ய அப்படின்னு சொன்னாலும் அந்த கர்மம் உங்களை வந்து பிடிக்கும். இதற்கு ஜோதிடர்கள் நீங்கள் தயாராக இருக்க வேண்டியது ஒன்றுமல்ல.
யானை இருக்கின்ற இடத்திற்கு போய் வியாழக்கிழமையாக போங்க, இருபத்தோரு நாட்டு வாழைப்பழத்தை கொடுங்க. சின்ன தொகையை வாங்கியிருந்தீங்கன்னா அந்த யானை பாகனுக்கு நூற்றி ஒரு ரூபா தெச்சனை கொடுங்க. அப்படி யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்க. டப்புன்னு என்ன சொன்னால் ஒரு செம்பு தண்ணியை கொடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மூஞ்சியில் அடிக்க சொல்லுங்கள், அந்த கர்மா போய்விடும். இதை செய்யுங்க. ரெண்டாவது, குரு நீசமானவர்கள் தங்களுடைய நீசத்தன்மையை வந்து போக்குவதற்கு வழி சொல்லிடுறேன். ஜோதிடர்கள் பரிகாரம் பார்த்தால் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த ஜோதிடர்கள் தப்பிப்பதற்கும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் தப்பிப்பதற்கும் நான் சொன்ன பரிகாரம் வேலை செய்யும். ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு மறைந்திருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? மாதா மாதம் அமாவாசை அமாவாசை அன்று நல்ல வந்து என்ன சொன்ன பிராமணனுக்கு, நல்ல பிராமணாளுக்கு ஒரு மஞ்சள் வேஷ்டி மஞ்சள் துண்டு நூற்றி ஐம்பத்தி ஓரு ரூபாய் தட்சணை கொடுத்து அவருடைய காலை தொட்டு கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கி வந்தீர்கள் என்று சொன்னால் குரு நீசமான தோஷம் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்திருக்கிற தோஷம் உங்களை ஒன்றும் செய்யாது. என்ன காரணம்னா பிராமணன் பிராமணால் வந்து அந்த இதை வாங்கிக்கிடுவாங்க. வாங்கிக்கிட்டு அந்த கர்மாவை அழிப்பதற்குண்டான சில விஷயங்களை அவங்க செஞ்சிருவாங்க. அவங்க என்ன ரகசியமாக சில விஷயங்கள் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்பங்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நிரந்தரமாக வாழ்நாள் ஃபுல்லாக அந்த குரு நீ நீசமானதோ ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தது, அது மறைந்தால் அதை மாற்ற முடியாது. அதனால் நம்ம சந்ததி பாதிக்கப்படக்கூடாது, நம்ம பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மாதா மாதம் அமாவாசைன்னு மிஞ்சி போனால் ஒரு ஐநூறுரூவா செலவு. பிராமணருக்கு மஞ்சள் துண்டு மஞ்சள் வேஷ்டி ஒரு நூற்றி ஐம்பது ரூபாயோ இரநூறுவாயோ தட்சணை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துருங்க. கண்டிப்பாக உங்களுடைய கர்மா வந்து உங்களுடைய தலைமுறையிலே அழிஞ்சிரும். ஜோதிடர்கள் குரு நீசமானவனுக்கு பரிகாரம் சொல்வதனாலும் ஜோசியம் சொல்வதனாலையும் அவர்களுக்கு சின்ன வழிகாட்டியாக நீங்கள் இருந்தால் பாதிக்கப்படுவீர்கள். அவர்கள் நீங்கள் என்ன செய்யுங்க, யானைக்கு இருபத்தோரு பழம் ப்ளஸ் வந்து யானை பாகனுக்கு ஒரு தட்சணை போய் வந்து என்ன சொல்லணும், இப்போ இந்த குரு நீசமான ஜாதகமாக மொத்தமாக வந்து ஒரு மாதத்தில் பார்த்துட்டீங்க. அந்த மாதம் முடிவு இப்போ வந்து இது ஆடி மாதம், ஆடி மாதத்தில் வந்து ஒரு ஒரு நாலு குரு நீசமான ஜாதகம் பார்த்தாச்சு, கொஞ்சம் காசு வாங்கியாச்சு. அந்த ஆடி மாதம் முடிவதற்குள் அந்த ஆடி மாதம் வந்து கடைசி வியாழக்கிழமை என்று யானை இருக்கிற கோயிலுக்கு போய் நீட்டாக வந்து ஒரு தார பழம் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீட்டாக வந்து அந்த யானை பாகனுக்கு இரநூறுவா முந்நூறுரூவா கையில் கொடுங்க, ஒரு சம் தண்ணியை கொடுத்து மூஞ்சியில் அடிக்க சொல்லப்பா அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் அந்த மாதத்தில் பார்த்த அத்தனை கர்மம் தீங்கி நீங்கிரும். இதுதான் உண்மை. அப்போ ஜாதகத்தால் பாதிக்கப்பட்ட ஜாதகருக்கு ஒரு பரிகாரம், ஜோதிடம் பார்த்த ஜோதிடருக்கு ஒரு பரிகாரம் எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சு வச்சா அவ்வளோதான், வேறு ஒன்றும் பெரிய பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. குரு நீசமானவர்களோ ஆறு எட்டு பன்னிரெண்டில் போய் மறைந்தவர்களோ ரொம்ப திங்க் பண்ணாமல் சட்டம் பேசாமல் அமைதியாக இருக்கணும். ஏன்னா அச்சாணி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவத்துக்கு உண்டானவர் தான் குரு. அது அச்சாணி. அச்சாணி ப்ளஸ் வந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு அதிபதி குரு காலபுருஷனுக்கு. அவர் நீசமாயிட்டா ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தான அதிபதி காலபுருஷனுக்கு ஒன்பது கூடியவன் நீசமானது பெரிய பிளண்டர் மிஸ்டேக்கு. பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போக, ராத்திரி போனோமா சாப்பிட்டோமா நிம்மதியாக தூங்கணும். அந்த அயன சயன போகஸ்தானத்திற்கும் ஒன்பது கூடிய பாக்கியத்துக்கும் அதிபதி எக்காலத்திலும் நீசமாகக்கூடாது. நீசமானால் அவங்க பாடு திண்டாட்டம், குழந்தைகள் பிரச்சனைக்குரியதாக. இதை செய்யுங்க, கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.